விளையாட்டு ரசிகர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு காலை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் தட்சுதன். நேற்றைய தினம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், நேற்று ஆசியன் கிண்ண தொடர் வந்து நிறைவுக்கு வந்தது. நேற்றைய போட்டியானது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையான போட்டியாக காணப்பட்டது. பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இந்திய அணி வெற்றியை சூடிக்கொண்டது. இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் மற்றும் பாகிஸ்தான் அணிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி. இன்னொரு விஷயத்தை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு சொன்னால், இந்த கிரிக்கெட்டை வந்து கிரிக்கெட்டை பாருங்கள். கிரிக்கெட் வந்து ஒரு விளையாட்டு இல்லையா? அந்த கிரிக்கெட்டுன்ற விளையாட்டை வந்து ஒரு விளையாட்டாக பாருங்கள். எதிர்வரும் காலங்களில் வந்து கிரிக்கெட் வந்து ஒரு விளையாட்டாகவே இருக்கணும். இந்த கிரிக்கெட்டுன்ற விளையாட்டை வச்சு சில பேர் வந்து சில விளையாட்டுகள் செய்கிறீங்க. அந்த விளையாட்டுகளை வந்து செய்யாதீங்க. கிரிக்கெட் வந்து ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டை வந்து விளையாட்டாக பாருங்கள். விளையாட்டு வீரர்களை மதியுங்க, விளையாட்டு நுட்பங்களை மதியுங்க, விளையாட்டு சட்டங்களை மதியுங்க. அது மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு வீரர்கள் வந்து மதிப்பு கொடுங்க. விளையாட்டு வீரர்களை தாண்டி விளையாடுகின்ற பதினோரு பேருமே ஒரு மனிதர்கள். மனிதருக்கு மனிதன் வந்து மதிப்பு கொடுத்து கிரிக்கெட்டை வந்து ஒரு சிறந்த ஒரு முறையில் விளையாடுங்க. விளையாடிய ஆசிய கிண்ண தொடரில் பங்கு பெற்ற அனைத்து அணிகளுக்கும் வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக்கொண்டு, முக்கியமாக வந்து வெற்றியை சூடிக்கொண்ட இந்திய அணிக்கும் வாழ்த்துக்கள், பாகிஸ்தான் அணிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, நான் முக்கியமாக சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், கிரிக்கெட் வந்து ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டை வந்து விளையாட்டாக பாருங்கள். ஒவ்வொரு வீரர்களையும் வந்து மதியுங்க. எதிர்வரும் காலங்களில் வந்து கிரிக்கெட் என்ற விளையாட்டு வந்து ஒரு டிசிப்ளினான விளையாட்டாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதுவரை காலங்களில் இருந்தது. ஐசிசிகளும் எவ்வளவோ ரூல்ஸ் கொண்டு வராங்க. இருந்தாலும் எங்களோட வீரர்கள் வந்து அதை கேட்டுக்கொள்கிறாங்கல்ல. அது மாதிரி எங்களோட.